Praise the Lord. மீண்டும் உங்களை இந்த காலை வேளையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, காலைதோறும் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்பது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், நன்மையை கொண்டு வரும், மேன்மையை கொண்டு வரும். நிச்சயமாய் இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருக்கிற இந்த நேரம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பிரியமானவர்களே, நாம் தொடர்ச்சியாக நீயோ என்ற வார்த்தையை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற சில காரியங்களை குறித்து நாம் தியானித்து ஜெபிக்க போகிறோம். இன்றைக்கும் ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீயோ உன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக துரோகம் பண்ணி பச்சையான சகல மரத்தின் கீழும் அந்நியரோடே சோர மார்க்கமாய் நடந்து உன் அக்கிரமத்தையும் என் சத்தத்துக்கு செவி கொடாமற் போனதையும் ஒத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீயோ என்று தேவனுடைய எதிர்பார்ப்பையும் அல்லது மற்றவர்களை காட்டிலும் நாம் வித்தியாசப்பட்டிருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு காண்பிக்கிற வார்த்தைகளைத்தான் நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இங்கே ஆண்டவருடைய இருதயத்தினுடைய அங்கலாய்ப்பு, எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு நம்ம வசனத்தை வாசிப்போம்னா, அங்கே யாரை குறித்து சொல்கிறாரு? பன்னிரெண்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, சீர்கெட்ட இஸ்ரவேலே திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ தேவன் தம்முடைய ஜனத்தை குறித்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார், தம்முடைய பிள்ளைகளை குறித்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்கள் மேலே நான் கோபத்தை இறங்க பண்ணுறதில்ல, நான் கிருபை உள்ளவர், நான் உங்களுக்காக நான் இரக்கம் காண்பிப்பேன், உன்னை நான் தண்டிக்க போகிறதில்ல, ஆனால் நீ ஒரு காரியத்தை செய்யணும். பிரியமானவர்களே, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவன் விரும்பாத காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள், அருவருப்பானதை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களைப் போல ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் யாரும் இல்லை. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களை போல தேவனுக்கு விரோதமாய் செயல்பட்டவர்களும் யாரும் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு தான் இவங்க வாழ்க்கை இருந்தது. அற்புதம் நடந்த உடனே ஆரவாரமாக கர்த்தரை ஆராதிப்பாங்க, கர்த்தரை மகிமைப்படுத்துவாங்க, அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே உடனே கர்த்தரை மறந்துடுவாங்க, தூஷிக்க தொடங்கிடுவாங்க, விரோதமாக செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. இது இஸ்ரவேலுடைய குணாதிசயம் மாத்திரம் இல்லை, பல நேரம் நம்ம வாழ்க்கையில அப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நாம் கர்த்தர் நமக்கு அற்புதங்களை செய்யும் பொழுதெல்லாம் சந்தோஷமாக இருப்போம். ஒரு பிரச்சனை இல்லை, ஆண்டவர் அடுத்தடுத்த ஆசீர்வாதங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார், அவ்வளவு சந்தோஷமாக இருப்போம். ஆனால் எப்போ பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனைகளுக்கு நடுவே நாம் அவரை தூசிக்கிறவங்கள மாறிடுவோம். கர்த்தர் என்னை கைவிட்டுட்டார், கர்த்தர் எனக்கு என்னை என்னை நேசிக்கலை, என்னென்ன சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் நம்ம சொல்லுவோம். ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், அவர் என்றைக்கும் இரக்கமாக இருக்கிறது போல என்றைக்கும் இரக்கமுள்ளவராக இருக்கிறார். அவர் தம்முடைய இரக்கத்தை எப்பவும் நமக்கு காண்பித்து கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்ன? நீ ஏன் அந்த நெருக்கத்துக்குள்ளே கடந்து போக வேண்டியது வந்தது? ஏன் இந்த பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது இருந்தது? உன் வாழ்க்கையில் இருக்கிற பொல்லாத காரியங்கள், அருவருப்பான காரியங்கள், இந்த காரியத்தை நீ வச்சிருக்கிறதுனால நான் உன்னை ஆசீர்வதிக்க முடிகிறது இல்லை. ஏசாயா ஐம்பத்தி ஒம்போதில் அப்படித்தானே சொல்கிறாரு, நான் விடுவிக்க கூடாமல், ஆமாம், உன்னை என்கிட்ட பலன் இல்லாமல் இல்லை, உன்னை தூக்கி எடுக்கிறதுக்கு பலன் இல்லாமல் இல்லை, உன உனக்கு அற்புதங்களை செய்கிறதுக்கு சத்துவம் இல்லாமல் இல்லை, உங்கள் அக்கிரமங்களே உனக்கும் எனக்கும் நடுவே பிரிவினை உண்டாக்குகிறதுன்னு ஆண்டவர் சொல்கிறார்ல. அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன? ஆண்டவர் நம்மளை இன்னும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா ஆண்டவர் ஆசீர்வாதத்தை நமக்கு தர விரும்புகிறார். ஆனால் இன்னைக்கு நாம் செய்கிற சில பாவங்கள், இஸ்ரவேல் அப்படித்தான். இஸ்ரவேல் அடிமைப்பட்டிருந்தப்போ ஆண்டவர் கிருபையாக வெளியே கொண்டு வந்து கானான் தேசத்தை அவர்களுக்கு சுதந்திரமாக கொடுத்து ஆசீர்வதித்து மன்னாவை கொடுத்து அவன் மாராவின் தண்ணீரை மதுரமாக்கி சிவந்த சமுத்திரத்தை பிளந்து யோர்தானை கடக்க பண்ணி எரிகோ கோட்டைகளை உடைக்க பண்ணி ராஜாக்களை ஜெயம் கொள்ள வச்சு எவ்வளவு அற்புதம் பாருங்களேன். ஆனால் அதெல்லாம் மறந்து இந்த இஸ்ரவேல் தேவனுக்கு விரோதமாய் பாவத்தை செய்கிறது, ஆண்டவர் அருவருக்கிற காரியத்தை செய்கிறது. ஆண்டவர் அங்கலாய்த்து சொல்றாரு, மகனே இஸ்ரவேலே, நீ திரும்பு, நீ ஆமென், நான் உன் மேலே கோபப்பட போகிறதில்லை, நான் உன் மேலே நான் இன்னைக்கும் கிருபை உள்ளவனாக இருக்கிறேன். ஆனால் நீ செஞ்ச சோர மார்க்கத்தை, நீ உன் வாழ்க்கையில் செஞ்ச துரோகத்தை, ஆமென், உன் அக்கிரமத்தை, அந்நியர்களோடு கூட நடந்து செய்த சோர மார்க்கமான காரியங்களை எல்லாம் நீ என்ன பண்ணு, ஒத்துக்கோன்னு சொல்கிறார். நீ ஒத்துக்கோ, மற்றவங்களை மாதிரி மறைக்காத, மற்றவங்களை போல நீ மறைக்காத.
நீ ஒத்துக்கோன்னு ஆண்டவர் சொல்கிறார். பிரியமானவர்களே, பல நேரம் நம்ம வாழ்க்கையில் பாவம் வந்துடும். நாம் தெரிஞ்சு செஞ்சிருவோம், இல்லை தெரியாமல் கூட நம்ம செஞ்சிருவோம். அதை மறைக்கிறதுக்கு பல பிரயாசப்படுவோம். என்னைக்காவது ஒரு நாள் அது வெளிப்படும் போது அதை நம்ம ஒத்துக்கிற இருதயம் நமக்கு இருக்கிறது இல்லை. தேவனுக்கு முன்பாக போய் நின்று நாம் அதை அறிக்கையிட வேண்டும் என்கிற இருதயம் நமக்கு இருக்கிறது இல்லை. காயின் கிட்ட ஆண்டவர் கேட்டார், உன் சகோதரனை நீ பார்த்தியான்னு கேட்டார். உடனே காயின் சொன்னார், என் சகோதரனுக்கு ஆபேல் எங்கேன்னு கேட்ட உடனே காயின் சொன்னான், நான் என்ன காவலாளியா? அவன்தான் அடித்தவன், அவன்தான் கொலை செய்தவன். ஆனால் அங்கே ஒத்துக்களை மறைத்தான், மறைத்தான். அதே போல் நீங்கள் வேதாகமத்தை யோசுவாவின் புஸ்தகத்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆகான் பாபிலோனிய சால்வையும் தங்கத்தையும் வெள்ளியும் கொண்டு வந்து தன்னுடைய கூடாரத்தின் அடியிலே புதைத்து போட்டான். அது சாபத்தீடானது. இப்போ அந்த சாபத்தீடுனால ஒரு தோல்வி வந்திருக்கிறது. ஜனங்களுடைய இருதயம் தண்ணீராய் உடைந்து ஓடுகிறது. யோசுவா முகம் குப்புற விழுந்து கிடக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், சாபத்தீடானது உன் ஜனத்துக்குள்ளே இருக்கு, நீ அதை சுத்தப்படுத்துங்கிறார். உடனே யோசுவா சபை கூடி வர செய்து எல்லாத்துக்கும் முன்னாடி அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கிறார். சாபத்தீடானது யாரோ கொண்டு வந்துட்டீங்க, அதனால தான் இந்த தோல்வின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் நாம் இப்போ சீட்டு போட்டு பார்க்க போகிறோம். உடனே இந்த ஆகான் வந்து, ஐயா நான் தான் தெரியாமல் செஞ்சிட்டேன், ஆசைப்பட்டு கொண்டு வந்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு கேட்டிருந்தா அவன் தப்புகிறதற்கு வழி உண்டாயிருக்கான். அவன் அவன் அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ஒரு வழி கிடச்சிருக்கும். ஆனால் அங்கே பாருங்கள், நீங்கள் நல்லா கவனிக்கணும். சீட்டு போடுறாங்க, அவங்களுடைய வம்சத்தின் மேலே சீட்டு விழுது. ஆமாம், யூதா வம்சத்தின் மேலே சீட்டு, அடுத்து அவங்க குடும்பத்தினுடைய கோத்திரத்து மேலே ஒரு சீட்டு, அதுக்கப்புறம் அவங்க தாத்தா மேலே ஒரு சீட்டு, அவங்க தாத்தாவுடைய அப்பா மேலே ஒரு சீட்டு, அவங்களுடைய அப்பா மேலே ஒரு சீட்டு, இப்படி வரிசையாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து விழுந்து கடைசியில் ஆகான் பேர் குறிக்கப்படுகிற வரைக்கும் ஆகான் அமைதியாக இருக்கிறான். ஆகானுடைய பேர் குறிக்கப்படும் வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு ஏழு பேருடைய ஆமீன் ஏழு முறை சீட்டு போடுகிறாங்க, காரியங்கள் நடக்குது. அது வரைக்கும் ஆகான் அமைதியாக இருக்கிறான், ஒத்துக்கவே இல்லை, ஒத்துக்கவே இல்லை. ஆகான் பேர் வந்த உடனே தான் வேகமாக ஓடி வந்து, ஐயா நான் தப்பாக செஞ்சிட்டேன், மதியனமாக செஞ்சிட்டேன், என்னை கர்த்தர் மன்னிக்கணும்னு சொல்லி அப்போ தான் வந்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வரைக்கும் யாருக்கு தெரியாதில்ல, அது வரைக்கும் யாருக்கும் தெரியாதில்லை. இன்றைக்கி ஆண்டவர் நம்ம கூட பேசுகிறார். நம்ம வாழ்க்கையில் கர்த்தருக்கு விரோதமாய் செய்த காரியங்கள், அந்நிய மார்க்க காரியங்கள், துன்மார்க்கமாய் நடந்த காரியங்கள், இதெல்லாம் தேவ சமூகத்தில் ஒத்துக்கொள்ளுகிற அனுபவம் நமக்கு வேணும். இன்னைக்கு யோசிச்சு பாருங்கள், நாம் தேவ சமூகத்தில் யோசிச்சு பாருங்கள், நம்முடைய பாவத்தை அறிக்கையிடுறோமா? ஆண்டவருக்கு முன்னாடி ஒப்பு கொடுக்கிறோமா? நாம் அறிக்கையிடுவோம்னு சொன்னால் வேதம் நமக்கு அழகாக கற்றுக் கொடுக்கிறது, கர்த்தர் அதை மன்னிப்பா, அவைகள் நம்மளை விட்டு எடுக்கப்பட்டு போகும். அப்படிப்பட்டதான காரியத்திலிருந்து தேவன் நமக்கு கிருபையாய் ஒரு நல்ல ஒரு தருணத்தை கொடுப்பார். நீ யோசிச்சு பாருங்க, கர்த்தர் உங்க கூட பேசுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம செய்கிற பாவத்தை ஒத்துக்கொள்கிறோமா? ஆண்டவர் சொல்கிறார், இஸ்ரவேலே, நீ உன் அக்கிரமத்தை ஒத்துக்கோ, உன் பாவத்தை அறிக்கையிடு. இன்னைக்கு நீங்கள் அறிக்கையிடுவீங்கன்னு சொன்னால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடுவோமா? எல்லாரும் கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை நோக்கி பார்த்தேன். ஆண்டவரே, எங்கள் இருதயத்தின் அக்கிரமங்களை ஒத்துக்கொள்ளுகிற ஒரு அனுபவம், அறிக்கையிடுகிற அனுபவம், உங்கள் சமூகத்தில் பாவ மன்னிப்போடு கூட ஜெபிக்கிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி கேளுங்க. ஆண்டவர் சொல்றார், இஸ்ரவேலே, நீ திரும்ப, உன் அக்கிரமத்தை நீ ஒத்துக்கோ, நான் செய்கிறது தப்பு இல்லைன்னு சொல்லி எத்தனை காலங்களை நம்ம தள்ள முடியும்? ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, பக்தன் சொல்லுகிறார், நாளை நாளை என்று நாளை கடத்திய நீ அவன் நாசம் அடையாதேன்னு வசனம் இருக்கு. நாளைக்கு சொல்லி கடலாம். ஆண்டவர் எத்தனை முறை நம்ம கிட்ட உணர்த்துகிறார், நீ செய்யறது தப்பு, அதை அறிக்கையிடு, அறிக்கையிட்டு விட்டுவிடுன்னு சொல்லியிருக்கிறார்ல. நாம் அறிக்கையிடுவோம், ஒத்துக்கொள்கிற இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை ஜெபிங்க, உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து ஜெபிங்க. இணைந்து ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனே, இந்த காலை வேளையை நாங்கள் அர்ப்பணிப்போடு ஜெபிக்கிறோம். ஒத்துக்கொள்ளுகிற இருதயத்தை தேவன் எங்களுக்கு தருவீராக. எங்கள் அக்கிரமத்தை அறிக்கையிடுகிற இருதயத்தை தேவன் தருவீராகன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். யாரெல்லாம் அர்ப்பணித்து ஜெபிச்சிருக்கிறாங்களோ ஆசீர்வதி. இந்த நாளை சமாதானமாக்கித்தார், மேன்மையான காரியங்களை செய்யும். நீர் அப்படி செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தூய பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து ஜெபத்தோடு இந்த நாளை கடந்து போங்க. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாளைய தினத்திலே உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you. Amen, amen.